எண்பதுகளில் சிரிக்க வைத்த பிந்து கோஸ் இப்போது பரிதாப நிலையில் அடப்பாவமே. களத்தூர் கண்ணம்மாவில் அறிமுகமாகி எண்பதுகளில் ரஜினி, கமல், சத்யராஜ், பிரபு என அனைத்து முன்னணி நடிகர்களின் படங்களில் காமெடி நடிகையாக நடித்த பல பேரின் கவனத்தை ஈர்த்தவர் நடிகை பிந்து கோஸ். இவர் நடித்த முதல் படம் களத்தூர் கண்ணம்மா. இந்த படத்தில் கமலஹாசனுடன் சேர்ந்து குழு நடனமாக ஒரு பாடலில் நடம நடனமாடியிருக்கிறார். நடன இயக்குநராகவும் அவதாரம் எடுத்தார். அதிலிருந்து பல படங்களில் குழு நடனங்களில் இடம்பெற்றார் பிந்து கோஸ். ஆரம்பத்தில் நாடகங்களில் நடித்து வந்த இவர் திரைப்படங்களில் நகைச்சுவை கதாபாத்திரங்களில் நடிக்கத் துவங்கினார். இவர் நடித்து ந நடித்து மிகவும் பிரபலமான திரைப்படமாக து கோழி கூவுது, தூங்காதே தம்பி தூங்காதே, சூரக்கோட்டை சிங்கக்குட்டி, டௌரி கல்யாணம் போன்ற படங்களை குறிப்பிடலாம். இடையில் இவரது உடல்நிலை சரியில்லாமல் போக சினிமாவை விட்டு அதன் பிறகு நாடகங்களில் நடிக்கத் தொடங்கினார். இப்போது அவர் தோற்றமே மாறி யாரும் அடையாளம் கண்டுகொள்ள முடியாத அளவுக்கு மாறியிருக்கிறார். அவருக்கு என்ன ஆனது என்பதை பற்றி அவரே இப்போது ஒரு பேட்டியில் கூறியிருக்கிறார். சினிமாவை விட்டு விலகி நாற்பது வருடங்கள் ஆகிவிட்டதாம். உடல்நிலை சரியில்லாமல் போகவே தான் சினிமாவிலிருந்து விலகி இருக்கிறார். கிட்டத்தட்ட மூன்று ஆபரேஷன்கள் செய்திருக்கிறார்களாம். மூட்டு வலி, இதயத்தில் பிரச்சனை, சுகர் பிரச்சனை, பிபி பிரச்சனை என அவரது உடலில் பல தொந்தரவுகள் இருப்பதாக கூறினார். அவருக்கு இரண்டு மகன்கள் உள்ளனர். அதில் மூத்த மகன் திருமணமாகி ஹைதராபாத்தில் இருக்கிறார். இரண்டாவது மகன் இப்போது இவருடன் தான் இருக்கிறார். மூத்த மகன் செல்வாக்குடன் இருந்தாலும் ஆரம்பத்தில் இவருடைய மருத்துவ செலவுக்காக பணம் அனுப்பி வைத்துக் கொண்டு இருந்தாராம். ஆனால் இடையில் எந்த ஒரு உதவியும் செய்யவில்லையாம். ஃபோன் பண்ணாலும் எடுப்பதே கிடையாதாம். ஆரம்பத்தில் இவருக்கு ஒரு படத்தில் நடிக்க இரண்டாயிரம் மூவாயிரம் தான் சம்பளமாம். இதை வைத்து தான் சொந்த வீடு ஒன்று வாங்கியுள்ளார். கணவர் இறந்த பிறகு இவருடைய சொத்துக்கள், வீடு என எல்லாமே மகன்களுக்காக பிரித்து கொடுக்கப்பட்டு உறவினர்களும் இவருடைய சொத்தை சூறையாடி இப்போது பத்து பைசா காசு இல்லாமல் வாடகை வீட்டில் தங்கியிருப்பதாக கூறினார். இவருடைய இரண்டாவது மகனுக்கு எந்த ஒரு வேலையும் கிடையாதாம். நடிகர் சங்கத்திடம் உதவியை நாடி இருக்கிறார். ஆனால் எந்த உதவியும் பண்ணவில்லையாம். நடிகர் லாரன்ஸ் மட்டும் ஆரம்பத்தில் இவருடைய மருத்துவ செலவுக்காக இருபத்தைந்தாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறார். அதன் பிறகும் உதவி கேட்டதற்கு அங்கிருந்து எந்த ஒரு பதிலும் வரவில்லையாம். அது மட்டுமில்லாமல் விஷால் ஆரம்பத்தில் உதவி செய்வதாக குறிப்பிட்டிருக்கிறார். தன்னுடன் நடித்த எந்த நடிகரும் தான் தொடர்பில் இல்லை என்றும் அவர் கூறினார். ஏனெனில் அவருடைய கணவருக்கு இவர் யாரிடம் பேசுவது பிடிக்காதாம். அதனால் யாரையும் எனக்கு தெரியாது என பிந்து கோஸ் கூறினார். அதனால் தான் இப்போது முதல்வராக இருக்கும் ஸ்டாலின் ஸ்டாலினிடம் இதை பற்றி கூறி அவரிடம் உதவி கேட்கத்தான் சேனலை அணுகினேன் என பிந்து கோஸ் கூறியிருக்கிறார். ரஜினி, கமல் என இவர்கள் நடித்த ஏகப்பட்ட படங்களில் பிந்து கோஸ் நடித்திருக்கிறார். ஆரம்பத்தில் நூற்றி பதினாறு கிலோ எடையில் இருந்தார். இப்போது நாற்பத்தைந்து கிலோவில் தான் இருக்கிறாராம். தொடர் சர்ஜரி செய்ததால் தான் என்னுடைய எடை குறைந்தது என்று கூறியிருக்கிறார். குண்டாக இருந்தால் சினிமாவில் நடிக்க வாய்ப்பு கிடைக்காது என்று இருந்த காலத்தில் தன்னுடைய உடல் எடையை வைத்தே பல படங்களில் வாய்ப்பு இவரை தேடி வந்தது. இவருடைய காமெடிக்கு என்று தனி ரசிகர்கள் பட்டாளமே இருந்தனர். அவருடைய குழந்தைத்தனமான பேச்சும் சிரிப்பும் காமெடியும் இன்றும் வரை யாராலும் மறக்க முடியாது. அப்படி இரு இவர் இருந்தவருக்கா இந்த நிலைமை என்று என இதை பார்த்த ரசிகர்கள் அனைவரும் வருத்தம் தெரிவித்து வருகின்றனர். உண்மைதாங்க, சினிமாவில் வந்து எவ்வளவோ பேர் வந்து கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அதாவது சைடு ஆக்டர்ஸாக நடித்த நிறையா பேர் வந்து இப்பயும் பார்த்திங்கன்னா ஒரு காசுக்கே வழி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற நிலைமைக்கு கூட தள்ளப்பட்டிருக்காங்க. அதுக்கெல்லாம் காரணம் வந்து நம்ம அவங்கள வந்து வெறு விட்டுட்டோம் அப்படிங்கிறது தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் சினிமாவில் இருக்கிறவங்களும் அவங்கள வந்து கை கோர்த்து அவங்கள கூட சேர்ந்து இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் இது இந்த மாதிரி நிலைமையெல்லாம் வந்து தவிர்க்கப்படலாம் அப்படிங்கிறது என்னோட எண்ணம். அதே மாதிரி உங்களுக்கு என்ன இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்களை தொடர்ந்து கேட்கணும் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. மறக்காம இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேரும் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. Thank you.